ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட மதிய சமையல் தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் அக்கா அக்கா பசங்களாம் வந்திருக்காங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து தேங்காய் பா சாதமும் சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ சிக்கன் எவ்வளோவாமா?
சிக்கன் கம்மி தான்.
அரை கிலோ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். தேங்காய் பாலுக்கு வந்து தேங்காய் இது பெரிய மூடிங்கிறதுனால ஒரு மூடி இது கொஞ்சம் இருக்குது, தேங்காய் பால் எடுத்துக்கணும். கொத்தமல்லி புதினா ரெண்டும் இதுக்குள்ளேயே வந்து வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஆ
வெங்காயம் தக்காளி
வெங்காயம் தக்காளி, பட்டை வகை, நெய் எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ஒரு அடுப்பில் வந்து தேங்காய் பால் சாதம், இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெண்டும் உடனே ஒரே டயத்துலேயே தாளிச்சு விட்டுடலாம்.
சேம் டைமில். ம் ம்
ஆமாம், சரி, அடுப்பு பற்ற வச்சிருக்கு. சரி, சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
இரு இரு. ம்.
பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம்.
என்ன பண்ணுற?
எண்ணெய் ஊற்றியாச்சு, அது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
கிட்டக்க வரவா?
ம் வா. நெய் சேர்த்தாச்சு, அது கூட பட்டை வகை சேர்த்துப்போம். பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
பின்னாடி ஒரு கதவை சாத்துறாமா மகி, ஒரு பின்னாடி ஒரு கதவை சாத்துங்க. ஒரு கதவை அன்னைக்கு சாம்பிராணி போடுறப்ப ரெண்டு கதவும் ஓப்பனில் இருக்குது, சாம்பிராணி போடுற.
அப்படி கூடாதா?
ம் பின்னாடி பக்கம் எப்பொழுதும் சாத்திட்டு சாம்பிராணி போடணும். அப்புறம் வந்து சாமி கும்பிட்றப்ப பெல் அடிக்கிறீங்களா, மணி அடிக்கிறீங்களா, அது வந்து நம்மளே தீவாரணம் காத்துட்டு நம்மளே தான் அடிக்கணும்.
வெங்காயம் வதங்க. ஆ ஆ
இன்னொருத்தர் ரெண்டு பேரும் செய்யக்கூடாது.
ஓ, அது அப்படியா?
ம் அதை மாதிரி இனிமேல் ஃபாலோ பண்ணு.
உங்களுக்கு தாண்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றது.
என்ன சொல்றது?
அந்த டைரி மெதுவாக சுரண்டி அனிதா இதை சாப்பிடவா?
ஏன் அது மூணு நாலு இருக்கால, ஒன்று ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்தாச்சு. மூணு வாங்கியிருப்பாங்க போல, ஒன்று தானே இருக்கு. அதான் கேட்குது வாங்கி.
அவன் சைலண்டாக கேட்குறாளா?
ரெண்டு தான் சுத்தமாக பார்க்கலாம். சாப்பிடல, இதோட தான் அப்போ நான் சாப்பிட்டேன்.
ஏ இல்லை, ஒன்று வந்து நீ சாப்பிட்டுட்டே.
இல்லைக்கா,
அது எப்படி கேளு.
ம் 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 இதான் மிது வருது.
அனிதா இது சாப்பிடவா?
இது டைரி மில்க்கு சாப்பிட்றது வரும் வாங்கி.
அதான் சாப்பிட்டு முடிச்சிட்டாலே.
அந்த இன்னொன்று புதுசு வச்சிருக்கு பாரு.
புதுசெல்லாம் வைக்கல, அதை டேப்பு போட்டு விட்டு வச்சிருக்கேன்.
ஆ
அவ்வளோ வெறும் பேப்பர் அது.
அது சரிதான்.
ம். ஆனால் இங்கேருந்து பார்க்குறப்ப நீட்டாக தெரிகிற மாதிரி இருக்கு எனக்கு வீடு.
நான் நேரில் பார்க்குறப்ப இல்லை.
இந்த இல்லை இல்லை நேரில் பார்க்குறப்ப நீட்டாக தான் இருக்குது சொல்கிறேன். கச கசன்னு இல்லாமல்
அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஏன் ரொம்ப
எட்ட எடுக்கிறேனா இது எட்ட எடுக்கிறேன்னு க்ளோஸில் போசுறாமலா.
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூடயே கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா மூணு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
என்ன சாப்பாடு?
இது வந்து தேங்காய் பால் சாதம்.
தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டியா?
நல்லா வதங்கட்டும். இடிச்சு தேங்காய் டம்ளர் ஆஃப் பண்ணி
ஆ இது
ரெண்டு கப் அரிசி எடுத்துருந்தோம். அதுக்கு நாலு கப்பு வந்து தேங்காய் பால் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
என்ன என்ன என்னடா
சேர்த்து நல்லா கொதியட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துப்போம். போதும்டா, அப்படியே கட் பண்ணிக்க.
வரலன்னு சொல்லிட்டு மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் பாருங்க, சமையல் பண்ணிட்டு இருந்தோம். ஹரி வந்திருக்கான், சரத் வந்திருக்கான். வெயில் பரபரப்பாக இருக்குது. அப்போ இது நம்ம வீட்டில் உள்ளதுக்கும் இதுவும் வேறு தானே? டிஃப்ரெண்ட் இருக்கு. சித்தி பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சிருக்கிறேன், டஸ்ட்டு படியுதுன்னு.
ம் இல்லைன்னா இந்த ஸ்டெப்ல ஸ்டெப்லைசர் வைக்கல. ஆ சரி வா.
இது
சொல்லவாண்ணா? ம் இந்த அடுப்பில் தேங்காய் பால் ம் இந்த அடுப்பில் தேங்காய் பால் சாதம் இந்த அடுப்பில் தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு.
நின்னுங்க நின்னுங்க. ஐயா
இந்த அடுப்பில் சிக்கன் கிரேவி தாளிச்சு விட்ருவோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வச்சுக்கிறேன்டி. எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்க சோம்பு,
அவ்வளோக்கா.
வெங்காயம், கருவேப்பிலை.
யாரு
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ம் சரி வேணாம் போ, நானே எடுத்துக்கிறேன் விட்ரு. வேணாம் வேணாம் விடு. ம் இந்த அடுப்பில் வந்துட்டு தேங்காய் இந்த அடுப்பில் தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கரெக்டாக தம் போடுற பதம் வந்துருச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தம் போட்டுக்கலாம். இந்த அடுப்பில் அப்படியே வந்து சிக்கன் வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மேலே வந்து நம்ம சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ம் வா மகி பாரு, எடு மகி, இதை தூரமாக நின்று எடு, அப்படியே எடு சொல்கிறேன்.
இது ஆ
இந்த இந்த சைடு வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. தம் போட வேண்டியதுதான். இந்த அடுப்பில் அப்படியே சிக்கனும் கிரேவிக்கு வந்து தாளிச்சு விட்டுட்டேன். மசா வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலாலாம் போட்டு வதக்கி விட்டுட்டு இருக்கேன் இப்போ. ம் சரி போதும்டா, கட் பண்ணி. ஆமாம், இந்த அடுப்பில் வந்து தேங்காய் பால் சாதம் கிண்டி விட்டு பார்த்தேன். நல்லா வந்திருக்கா?
இது வரைக்கும் வீடியோ எடுத்தது வேறு ஆள். இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமாம். ஆ வேறு சரியாக வந்திருக்கிறதே.
வீடியோ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுருந்துருக்கணும். இல்லை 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 அது ஒரு லேசாக இதாக இருக்கும்ல, அதுனா வரமிளகா போட்டிருந்தா அந்த கலர் வந்திருக்கும்.
வேண்டாம் இல்லை, தேங்காய் புலாவ் தேங்காய் புலாவாம்ல. இந்த அடுப்பில் வந்து சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்
நாங்கள் இப்போ வந்து பசி எடுத்துட்டான். ஆனந்திக்கா வந்தாக்கா பேசிகிட்டு இருந்தேன். க மெதுவாக வந்து மிது சொரண்டி அமலாக்கா மகிக்கு பசிக்குதான்.
ம்
அப்போ மிதுக்கு வேண்டாம் சாப்பாடு. அதனால் பிள்ளைங்களுக்கு பசி எடுத்துட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம்.
எப்படிடா இருக்குது?
நல்லா இருக்கு சித்தப்பா.
ம் காரம்.
ஆ, உங்களுக்கு காரமே இருக்காது தானே? காரமே இருக்காது உங்களுக்கு.
சரி, சாப்பிட்டுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். நானும் எனக்கும் எனக்கும் பசிக்குது, எனக்கும் பசிக்குது, நானும் சாப்பிட்றேன், எனக்கும் சாப்பாடு போடுங்க.
நல்லா போய் உட்காருவோம்.
நீ அங்கே இங்கே உட்கார வேணாம்.
அம்மா, நான் அப்படியே உட்காரு, நீ அந்த பக்கம் வர்றேன். எப்படிடா இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஆமா, உண்மையாவே சூப்பராக இருக்கு.
பொய் சொன்னீங்கன்னா பொய் சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
ம் பொய் சொன்னோன்னு வச்சுக்கேன்.
இல்லை, உண்மையாகவே என்ன சொல்கிற நல்லா இருக்குது. பொய் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து நான் நல்லா இருக்குன்னு சொல்லி- நல்லா எக்ஸ்ட்ரீமாக நல்லா இருக்குன்னா எதை வச்சு தெரியுமா கண்டுபிடிக்கணும்? நான் நல்லா சாப்பிட்டு சா நல்லா வாயில் நல்லா நிறைய திம்பேன்.
ம்
அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். சுமாராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லுவேன். அவ்வளோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பேச மாட்டேன். நல்லா இருந்ததுன்னா நல்லா பேசிக்கிட்டே சாப்பிடுவோம்.
வள வள கொல கொலலாம் பேச மாட்டோம் நாங்கள், டக்குன்னு முடிச்சு விட்ருவோம்.
ம் சூப்பராக இருக்கு. தனியாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கு. கிரேவியோட சாப்பிடவும் சூப்பராக இருக்கு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்காடா? நம்ம ஒரே மாதிரி சோறு குழம்புன்னு இல்லாமல் நல்லா இருக்கு. வாங்க வந்து சாப்பிடுங்க நீங்களும்.